கோயிலுக்கு போறதுதான், கோயிலுக்குள்ளதான், ஆலயத்துக்குள்ளதான் கடவுள் இருக்காருன்னு பழைய ஏற்பாடு சொல்லிச்சு. புதிய ஏற்பாடு உனக்குள்ள ஆண்டவர் இருக்கிறாருன்னு சொல்லிச்சு. நீயே கோயில் என்று சொல்லிச்சு. வேதாகமம், நீங்களே தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள், தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கார் என்பதை நீங்கள் அறிவீர்களா? கோயில்ல அவ்வளவு பெரிய அலங்கத்தை, பெருசான அலங்கத்தை கட்டி அவ்வளவு பெரிய இடத்துலதான் ஆண்டவர் இருக்காருன்னு இன்னைக்கும் மனுஷன் நம்புறான். அவனுக்கு தெரியல, தேவன் அவனுக்குள்ளதான் வாசம் செய்கிறாரு. கர்த்தர் அவனுக்குள்ளதான் வாசம் செய்ய ஆசைப்படுகிறான். அவனே தேவனுடைய ஆலயமா இருக்கிறான். எப்படி தேவனுடைய ஆலயத்தை ஒருத்தன் கெடுத்த போது ஆண்டவர் சாக்கை எடுத்து அடிச்சாரோ, உன் மனசு என்ற ஒரு ஆலயத்தை, உன் மனசு என்ற ஒரு ரூம்ல ஆண்டவர் வாசம் செய்ய விரும்புகிறார். இதை யாருன்னா கெடுக்கணும்னு பிசாசு நினைச்சா கர்த்தர் அந்த பிசாசை கெடுத்து போடுவார். அவர் உனக்குள்ள வாசம் செய்யாதபடிக்கு, அவர் உனக்குள்ள வாழக்கூடாதபடிக்கு உன் வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் இருக்குதோ கர்த்தர் எல்லாவற்றையும் அழித்து உனக்குள்ள வாழ்ந்து உன்னில் வாழ்ந்து அவரை வெளிப்படுத்ததான் தேவன் நமக்கு. உனக்குள்ள ஆண்டவர் வாழணும். அந்த ஆண்டவர் வாழ்றதால உனக்குள்ள இருந்து இந்த உலகம் இயேசுவை பார்க்கணும். நீங்க நம்ம அப்படி வாழ்றோமா? யோசிச்சு பாருங்க.